Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸா கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு முக்கியமான கோவில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அறிந்த கோவில். இந்த கோவில் என்னன்னா vaitheeswaran koil தான். vaitheeswaran koil அப்படின்னால முதல்ல அங்க சுவடி பார்க்கக்கூடிய, ஜோதிடம் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இந்த நாடி ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலாக இந்த vaitheeswaran koil பல காலமாக அறியப்பட்டுட்டு வருது. இது அந்த நாடி ஜோதிடம் அப்படின்றதும் அங்க வந்து ரொம்ப உண்மையாக தெளிவாக இருக்கின்றதை பத்தியெல்லாம் இப்ப நம்ம பேச போறதில்லை. முழுக்க அந்த இறைவனை பத்தி பேசினா போதுமானது. இந்த கோயில்ல வைத்தீஸ்வரனா இருக்கக்கூடிய அந்த இறைவன் நிறைய அற்புதங்களை செய்து வச்சிருக்கிறான். என்ன அற்புதங்கள்? நிறைய வைத்தியத்துக்கு உண்டான இறைவனா அப்படின்னா அதுவும் தான். அது போல தலைமை பண்புக்கு உண்டான இடமா அப்படின்னா அதுவும் அதுதான். இன்னும் சூரியனால கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அந்த கோயில் தான். இதெல்லாம் கிடைச்சா போருமா? இதுல யாருக்கும் தெரியாத மறைமுகமான இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. மனமுறிவு ஏற்படுது இல்லையா? காதல் பண்ணி காதல் திருமணம் பாதியில கைவிட்டு போனாலும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி அதுவும் பாதியில முறிய பார்த்தாலும் அவங்களுக்கும் இந்த இடம் வந்து மிக சரியான இடம். இந்த ஸ்தலம் மனமுறிவு ஏற்படுறத மிக எளிதாக நீக்கும். இது நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போனவங்களை நான் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்ததை பார்த்துருக்கோம். நானும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் அனுப்பியிருக்கிறேன். என்னுடைய மாணவர்களும் இப்போ நிறைய பேர் அதை அனுப்ப தொடங்கிட்டாங்க. இந்த கோயிலுக்கு போய் வந்த ஒரு நபரை பற்றி நான் சொல்கிறேன். அவர் கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலை. அவங்க ஒய்ஃப் வந்து பிரசவத்துக்காக அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனவங்க குழந்தை பெற்றுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அவங்க வரவே இல்லை. இங்கே இவரும் போய் கேட்குறாரு, இந்த அடுத்த மாதம் வரேன். அடுத்த மாதம் போய் கேட்பாரு, இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு வரேன். அதுக்கு அடுத்த மாதம் போவார். அவங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லை இல்லை வருவாங்க அப்படிங்குவாங்க. இது போலயே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு, இவர் வாழவே வரல. அந்த பொண்ணு ஏதாவது ஒரு கதை சொல்கிறாங்க. அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதை வாங்கிக்கிட்டு நான் இங்கேருந்து வேலை பார்க்குறேன், குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, அங்கே வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஓட்டுறாங்க. இப்போ இவர் ரொம்ப ஒரு மாதிரி மனம் உடைஞ்சு போயிட்டார். கல்யாணம் பண்ணுறது வாழ்றதுக்கு தான், இவளோட வாழ்ந்த காலம் எவ்வளவோ அந்த காலத்துக்கு மேலே இவள்கிட்ட பிரிஞ்சும் இருக்கிறேன், இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு இருக்கா அப்படின்னா, இது சார் வசதி இருக்கா, மெட்ராஸ்க்கு வந்துட்டா உங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு வேற யாராவது உதவிக்கு ஆள் இருக்கா அப்படின்னா, சார் இங்கே எங்கள் அம்மா இருக்கிறாங்க சார், எங்கள் அப்பா இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்க இந்த குழந்தைய பார்க்கணுன்ற காரணம் சொல்லி எவ்வளோ காலம் சார் அங்கே இருக்கிறாங்க. பேர பிள்ளைய எங்கள் அப்பா அம்மாட்ட வந்து காட்டுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு லீவு இருந்தால் கூட லீவில் வர சொன்னாலும் வரல, ஏதாவது பண்ணி கொடுங்க சார் அப்படின்னா, இதை பார்த்தா இந்த ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு.
அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல பார்த்தா அதுல கொஞ்சம் கிளியரா தான் இருக்கு. ஆனா முகூர்த்தம் அந்த கல்யாண நாள் இருக்கு இல்லையா, அதுலயும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு. அதுக்காக சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்க எல்லாருக்கும் மனமுறிவுன்னு இல்லை, அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு. இவங்கள்ட்ட அந்த விதிவிலக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த முகூர்த்த லக்னமும் சரியில்லை, இந்த பையனுடைய ஜாதகத்திலையும் இப்படி இருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரே கோயில் vaitheeswaran தான். இங்க வைத்தியத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருவாரு, ஈஸ்வரனாக சூரியன் வருவார். இந்த இரண்டும் சேர்ந்த கோயில். ஒரு குறிப்பிட்ட கிழமையை சொல்லி இந்த கிழமையில நீங்க போய் தரிசனம் பாருங்க. இது தொடர்ந்து போக முடியாது, ஆனா மாதம் ஒரு முறையாவது போங்க அப்படின்னா அவர் குழந்தை மேல உள்ள பாசத்துல அவர் அடிக்கடி போக தொடங்கிட்டார். வாரம் வாரம் போக தொடங்கிட்டார். அவர் போக ஆரம்பிச்சு சரியாக முப்பது நாள். இந்த முப்பது நாளைக்குள்ள அவங்க மனைவி கிட்ட இருந்தே போன் வந்திருக்கு. என்னன்னா அவங்களுக்கு ஏதோ உடல் நலம் சரியில்லாம போனதாகவும், அது அந்த உடல் நலம் சரியில்லாம இருக்கிறத அவங்க அம்மா வந்து அதை ஏதோ கடிஞ்சுக்கிட்டதாகவும், உன்னாலதான் இப்படி ஆச்சு, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ இதை சாப்பிட்ட அதை சாப்பிட்ட அப்படின்னு அவங்க அம்மா கடிஞ்சுக்கிட்டதாகவும், நான் மெட்ராஸ்க்கு வந்துடுறேன், அங்கே போய் இந்த டாக்டரை போய் பார்க்கணும், நான் மெட்ராஸ் குழந்தைய தூக்கிட்டு வந்துடுறேன், எங்கள் அம்மா என்கிட்ட இப்படி சொல்லி சண்டை போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவருக்கு மன மகிழ்ச்சி, சரியான மகிழ்ச்சி. எவ்வளோ பெரிய விஷயம், ஒன்றரை வருஷமா காலில் விழாத குறையா கெஞ்சிட்டு இருக்கிறோம், இந்த பொண்ணு அதுவே வரேன்னு சொல்லிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மீண்டும் வரவழைச்சிட்டார். இப்போ அவங்க குடும்பத்தோட சேர்ந்துருக்கிறாங்க. இது நேரடியாக வந்து அவருடைய சகோதரருக்கு ஜாதகம் பார்க்க வந்தப்ப இந்த தகவலையும் என்கிட்ட சொல்லிட்டு போனார். சார், இது போல சரியா ஒரு மாசத்துல அந்த பொண்ணு வந்துடுச்சு சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்ட்டு போனார். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமா நான் நினைச்சேன். அதே போல இன்னொரு சம்பவம். இந்த சம்பவம் என்னன்னு கேட்டா கொஞ்சம் வித்தியாசமானது. இவரு நாமக்கல் பக்கத்துல ஒரு சின்ன அளவுல ஒரு கோழி பண்ணை வச்சிருக்கிறார். கோழி பண்ணைன்னா கறி கோழி ஒரு பக்கம் வச்சிருக்கிறார், முட்டைக்கும் பண்ணை வச்சிருக்கிறார். இவரு ஒரு வித்தியாசமான பிரச்சனையை அனுபவிக்கிறார். என்ன அப்படின்னா, இவரு முட்டைகள் இதை ஏத்தி போற வண்டி இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு தடவையில ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுதான். அது என்னன்னு தெரியல சார், நான் என் வண்டி போறப்ப மட்டும் எங்கேயாவது ஒன்று ஆக்சில் கட்டாகி முட்டை உடஞ்சிருது, முட்டை சரிஞ்சிருது, இல்லை எங்கேயாவது ஒரு விபத்தாயிடுது, இதனால நஷ்டம் வருது சார். கோழி முட்டை விடுற தன்மையெல்லாம் நல்லா தான் இருக்குது, நானே கொஞ்சமாக தான் அந்த முட்டையை சேகரித்து அனுப்புகிறோம், ஆகும்போது எனக்கு இந்த மாதிரி சிக்கல் ஆகுது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னா, இதில் நான் சொன்ன இந்த ரெண்டு கிரகமும் இந்த முட்டைக்கும் ஒரு முக்கியமான கிரகத்தில் ஒன்று. அப்போது நான் அவரை வேற எந்த கோயிலுக்கு அனுப்ப முடியும், இந்த கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனா இவர் அந்த கோயிலுக்கு போனார். ஒரு ரெண்டு மூணு தடவை தான் போனார். இப்போ அவருக்கு அந்த முட்டைனால நஷ்டமே வர்றதில்லை. ஏன் தெரியுமா?
இந்த முட்டை வியாபாரம் தனக்கு சரி வரலன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த முட்டை விடுற கோழி எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறும் கறி கோழி மட்டும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப அவர் சொன்னார், சார் அது வேணவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன் சார் அப்படின்னு. ஆனா இந்த அறிவே அந்த கோயிலுக்கு போன பின்னாடி தான் சார் எனக்கே தோணுச்சு. இது ரொம்ப நாளா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அது வேண்டாம்னா, ஆனா நான் கேட்கல, இந்த மாதிரி வேலை பண்ணிவிட்டேன் சார், நான் இப்போ விட்டுட்டேன், இப்போ நான் ஹாப்பியா இருக்கிறேன் அப்படின்றத பின்னாடி தகவல் சொன்னார். இது போல சின்ன சின்ன விஷயம்தான் இல்ல பெரிய விஷயங்களையும் சரி, இந்த கோயில் ரொம்ப சர்வசாதாரணமா சரி பண்ணி கொடுத்துருக்கு. இந்த கோயில யார் ஒருத்தர் சூரியன் செவ்வாய் சேர்க்கை உள்ளவங்களா இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகலாம். இதே கோயில் இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு அதிசயத்தை செஞ்சது. என்ன அப்படின்னா, கடந்த மூன்று வருடமாக பிளஸ் டூ முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்குது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் அந்த மருத்துவத்துக்கு உண்டான அனுமதி கிடைக்கவே இல்லை. இந்த பொண்ணுக்கு மருத்துவ கிரகமும் இதுதான். அதனால இதே கோயில் தான் அந்த பொண்ணுக்கு பரிந்துரைச்சேன். இந்த பொண்ணு அந்த கோயிலுக்கு போனாங்க, நான் சொன்ன விஷயங்களை செஞ்சாங்க. அதன் பிறகு நான் குறிப்பிட்ட மற்றொரு கோயிலுக்கும் போய் அந்த பரிகார முறையும் செஞ்சாங்க. மூன்று வருடம் கழிச்சு இந்த பொண்ணு வந்து பாஸ் ஆயிட்டாங்க. பாஸ் ஆன பிறகு இப்போ அவங்க டாக்டருக்கு சேர்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. சாதாரண விஷயமா இருந்தா கூட பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த கோயில் உங்களுக்கு நிவர்த்தி செஞ்சு தரும்ன்றதை சொல்லிக்கிட்டு, இந்த கோயிலுக்கு நீங்க போயிருக்கிறீங்களான்றதை பாருங்க. இல்லைன்னா நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் நிறைய வசதி வாய்ப்புகள், நிறைய விஷயங்களை இறைவன் கொடுக்கறத நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய கோயில்கள் இது போல தமிழ்நாட்டிலையும் இந்தியா முழுவதும் நிறைந்திருக்கு. நான் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில ஒன்று ஒன்றா சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.